வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இயல்பு, தேவை, பழக்கம், அறிவு, சந்தர்ப்பம் இவையொக்க செயல், எண்ணம், பேச்சு இவை செயலாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்பு ஒக்க அருகுணங்களாகி அறிவு உடலளவில் உணர்ச்சி வயப்பட்டு ஆற்றும் அச்செயல்களின் விளைவே உலகிலுள்ளோர் அறியாதோர் அறிவுடையோர் அடையும் துன்பம். அருகுணங்கள் தோற்றம் இயல்பறிந்து மாற்ற அறிவுக்கு அகநோக்கு பயிற்சி தேவை. அவ்வுயர்ந்த பயிற்சி பெற்று அமைதி கொள்வீர் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நமக்கு இந்த வரிகளில் சொல்றது என்ன? அறிவு, தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், இயல்பு இதற்கு ஏற்றாற்போல நம்முடைய எண்ணம், சொல், செயல் செயலாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம் தொன்று தொட்டு மனிதன் அறிவாட்சி தரத்தில் உயர்ந்த போது தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு வாழ பழகி கொண்டான். அதோடு அல்லாமல் தனக்கு தேவை இருப்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இந்த தேவையை நிறைவு செய்வதற்காக தான் சமுதாய இணக்கத்துக்கான அந்த வாழ்க்கை தத்துவம் ஏற்பட்டது. அதோடு அல்லாமல் பொருளாதாரத்திலையும் அரசியல்லையும் அதன் மூலமாக எல்லா மக்களுக்கும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறணும் என்ற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தில் பொருளாதாரத்துறையிலையும் அரசியல் துறையிலையும் உருவாகி அதன் மூலமாக மக்களுக்கு நன்மை செய்து கொண்டு தொன்று தொட்டு வந்திருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம்முடைய தேவையை ஒட்டி நாம் வாழும்போது யாருக்கும் எந்த துன்பமும் கிடையாது. தேவையை நிறைவேறியதற்கு பின்னும் ஒவ்வொரு தனி மனிதனும் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும்னு சொல்லி அந்த ஒரு நோக்கத்திலேயே வாழ்க்கையில் நாம் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை இன்றைக்கு இதை உணராதவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பம், உணர்ந்து வாழக்கூடியவங்களுக்கும் துன்பம்னு சாமிஜி சொல்கிறாங்க கவிதை வரிகளில். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை இந்த பூமியில் ஒரு உயிர் தோற்றுவிக்குது என்று சொல்லி சொன்னால் அதற்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் வாரி வழங்கி இந்த பூமியில அந்த உயிர் உருவாகிறது. இந்த இறை உண்மையை நாம் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்ளணும். மனிதன்கிட்ட எல்லா ஜீவராசிகளும் உண்ணும், உறங்கும், தன்னினத்தை பெருக்கும், தன்னினத்தை பாதுகாத்து வாழும். ஆனால் மனிதன் மட்டும்தான் தன்னிடம் உள்ள அந்த ஆறாவது அறிவை கொண்டு தன்னையும் துன்பப்படுத்திக்கிட்டு பிறருக்கும் துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் ஒரு நிறைவு இல்லாத ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்து கொண்டு பல சூழலில் தனக்கும் பிறருக்கும் துன்பம் விளைவிக்கக்கூடிய எண்ணம், சொல், செயல்களை பயன்படுத்தி உணர்ச்சி நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை பரவலாக இருக்குது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஐந்து பெரும் பழிச்செயல்களாக பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் பழிச்செயல்களாக இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடியது. அப்போ உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து உணர்வு, அமைதி, இன்பம், பேரின்பம் என்ற அந்த நிலையில உயரணும். அந்த நிலையில தன்னை உயர்த்தி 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 ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் இறையொத்த தன்மையான அன்பும் கருணைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு வாழணும். அப்போ அதற்கான முறையான ஒரு பயிற்சி நாம் எடுத்துக்கொள்ளணும். இப்போ இன்றைக்கு ஒரு வாகனம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வாகனம் பற்றி தெரிந்து கொள்ளணும்னா தெரிந்தவர்கள்கிட்ட நாம் என்ன பண்ணுறோம்? ஓட்டி கற்றுக்கிறோம். அதனுடைய மைனர் ரிப்பேர்லாம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். அதன் பிறகு அந்த வாகனத்தை சிறப்பாக நம்ம ஓட்டுறோம், எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். ஆனால் இந்த மனித வாழ்க்கை கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பேர். அப்போது இந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழணும். பிறருக்கும் நம்மால் ஆன உதவிகளை நாம் அவ்வப்போது செய்து கொண்டே வாழணும், உடலால், அறிவால், பொருளாதாரத்தால். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் பண்டமாற்று முறை என்று இருந்தது. இவங்ககிட்ட இருக்கிறத அவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்ககிட்ட இருக்கிறத இவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு சந்தை என்ற அந்த ஒரு இடத்துல எல்லோரும் ஒன்று கூடுவாங்க. இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொண்டு பொருளாதாரம் இந்த பணத்துக்கே முக்கியத்துவம் இல்லாத காலம். அப்போ மனிதர்கள் உணர வேண்டியது என்ன? தன்னுடைய தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், இயல்பு, தன்னுடைய அறிவை, அறிவாட்சி தரத்தை இறையொத்த தன்மையான அன்பும் கருணைக்கு மாற்றி வாழ பழகிக்கொள்ளணும். எந்த சூழ்நிலையிலையும் உணர்ச்சி நிலை வாழ்க்கை அந்த அருகுண ஐந்து பெரு பழிச்செயல்களில் போகக்கூடாது என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.